Hello, praise the Lord. இந்த நாளுக்கான வேத வசனம் உபாகமம் 30ஆம் அதிகாரம் 19வது வசனம். நான் ஜீவனையும் மரணத்தையும் ஆசீர்வாதத்தையும் சாபத்தையும் உனக்கு முன் வைத்தேன் என்று உங்கள் மேல் வானத்தையும் பூமியையும் இன்று சாட்சி வைக்கிறேன். ஆகையால் நீயும் உன் சந்ததியும் பிழைக்கும்படி நீ ஜீவனை தெரிந்து கொண்டு என்று அந்த வசனத்திலே வாசிக்கிறோம். சர்வ வல்லமை உள்ள தேவனுடைய நாமம் ஸ்தோத்திரிக்கப்படுவதாக. இன்றைக்கு தேவன் நமக்கு தேர்வு செய்து கொள்ளும்படி அந்த வாய்ப்பினை நமக்கு கொடுத்திருக்கிறார் என்பதை இந்த வசனம் சொல்லுகிறது. You have been given a choice. You can choose either one option. உங்களுக்கு விருப்பமாய் இருக்கிறதை நீங்கள் தெரிந்தெடுத்து கொள்ளுங்கள் என்று தேவன் சொல்லுகிறதை பார்க்கிறோம். நீங்கள் சர்வ சிருஷ்டியின் தேவனை நோக்கி உற்று நோக்குவீர்கள் என்று சொன்னால் நீங்கள் ஆச்சரியப்பட்டு போவீர்கள். இதே வல்லமை உள்ள தேவனை, அவருடைய ஞானத்தை நீங்கள் ஆழமாய் நீங்கள் கவனிப்பீர்கள் என்று சொன்னால் அவரிடத்திலிருந்து ஏராளமாய் நாம் கற்றுக்கொள்ள முடியும். இந்த பரலோக தேவனுடைய பலனையும் சத்துவத்தையும் நீங்கள் விளங்கி கொண்டால் அந்த தேவனுடைய வல்லமையே நீங்கள் சார்ந்து நின்றிருப்பீர்கள். அது மாத்திரமல்ல, அவர் உங்களை ரட்சித்திருக்கிற விதத்தை நீங்கள் அறிவீர்கள் என்று சொன்னால் அவரை ஆராதிக்கிறதிலே நீங்கள் குறைவுள்ளவர்களாய் இருக்க மாட்டீர்கள். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு நாம் எதை செய்ய போகிறோம் என்பது மிக முக்கியமாய் இருக்கிறது. அவரிடத்தில் ஏராளமான காரியங்கள் இருக்கிறது என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அல்லேலூயா. எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த வார்த்தை சொல்லுகிறபடி நாம் எதை தேர்ந்தெடுக்க போகிறோம்? நோவா தேவனுடைய கண்களிலே அந்த கிருபையை தெரிந்தெடுத்தார். அல்லேலூயா. யோசுவா, நானுமோ என் வீட்டாருமோ வென்றால் நாங்கள் கர்த்தரையே சேவிப்போம் என்று சொல்லி தேவன் பட்சமாய் நிற்கிறதை தெரிந்தெடுத்தார். ஆமென், அல்லேலூயா. யோபு தன்னுடைய வாழ்க்கையில வந்த எல்லா இன்னல்களிலும் நான் அவரை முழுமையாய் பார்ப்பேன் என்று சொல்லி வைராக்கிய வாஞ்சியாய் இருப்பதை அவர் தெரிந்தெடுத்தார். தாவீது சொன்னார், எனக்கு முன்பாக நான் அவரையே வைத்திருக்கிறேன் என்று சொல்லி அவரையே தெரிந்தெடுத்து கொண்டார்.
இவ்விதமாய் வேதம் முழுவதும் பரிசுத்தவான்களுடைய வாழ்க்கையிலே நாம் பார்க்கிற பொழுது, தானியேலை பார்க்கிற பொழுது, ஜீவனுள்ள நான் ஆராதிக்கிற தேவன் என்னை விடுவிக்க வல்லவர் என்று சொல்லி அந்த ஆராதிக்கிற தேவனையே சார்ந்து கொண்டான். தனக்கு என்ன நடக்கும் என்பதை குறித்து அவன் கவலைப்படவில்லை. The choice was good one. அவர்கள் தேர்ந்தெடுத்தது மிகவும் ஆசீர்வாதமானதாக இருந்தது. அது ஆவிக்குரிய தேர்வு. It was a spiritual choice. Hallelujah. But it never failed them. அவைகளெல்லாம் அவர்களை விழுந்து போகும்படி அது செய்யவில்லை. எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, இன்றைக்கும் கூட நம்ம அநேக சமயங்களிலே நாம் நமக்கு என்ன கஷ்டம் இல்லையே, இப்போ தேவனை எதற்கு நாம் தேட வேண்டும், எனக்கு வியாதி இல்லையே, நான் சுகத்தை பற்றி எதுக்கு நான் பேச வேண்டும், அறிக்கை செய்ய வேண்டும் என்று சொல்லி நாம் எண்ணுகிறோம். எனக்கு தான் ஒரு பிரச்சனை இல்லையே, நான் சந்தோஷமாக இருக்கிறேனே, நான் ஜெபிக்க வேண்டுமா, நான் வேதம் வாசிக்க வேண்டுமா என்று சொல்லியெல்லாம் நாம் என்ன தோன்றுகிறது அல்லவா? வேதம் சொல்லுகிறது, நாம் மிக ஜாக்கிரதை உள்ளவர்களாய் நாம் தேவனுக்கு முன்பாக அவர் வைத்திருக்கிற ஆசீர்வாதத்தையும் ஜீவனையுமே நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது அவசியமாயிருக்கிறது. நமக்கு கஷ்டம் வந்த பின்பு நாம் தேவனை தேடுவதல்ல. அவைகள் வருவதற்கு முன்பதாகவே நீங்கள் ஜீவனை தெரிந்தெடுத்துக் கொள்ளுங்கள். வியாதி வருவதற்கு முன்பதாகவே சுகத்தை தெரிந்தெடுத்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய கஷ்டங்கள் வருவதற்கு முன்பதாக பரலோக தேவனுடைய நிறைவை தெரிந்தெடுத்துக் கொள்ளுங்கள். அல்லேலூயா. நம்முடைய பிள்ளைகளும் குடும்பங்களும் சீரழிந்து சின்னாபின்னம் ஆவதற்கு முன்பதாகவே இயேசுவாவை போல நானும் என் வீட்டாருமோ வென்றால் கர்த்தரையே சேவிப்போம் என்று அந்த ரட்சிப்பை தெரிந்தெடுத்துக் கொள்ளுங்கள். இயேசுவின் ரத்தத்தை தெரிந்தெடுத்துக் கொள்ளுங்கள். அல்லேலூயா. அப்ப பாவத்துக்கு விலகி ஓடலாம். அல்லேலூயா. பரிசுத்தத்தை தெரிந்தெடுத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுது இந்த உலகத்தின் அநீதிக்கும் அசுத்தங்களுக்கும் நாம் விலகி வாழ முடியும். அல்லேலூயா. பக்தியை தெரிந்தெடுத்துக் கொள்ளுங்கள். அப்போது பக்தி இல்லாத சந்தையிலிருந்து நீங்கள் விலகி பரிசுத்தமாய் வைராக்கியம் கொண்டு நீங்க அந்த வித்தியாசத்தை தேவன் காட்ட விரும்புகிறார். அல்லேலூயா. Come on, it is your time to choose the choice. நம்ம சொல்றோம் இல்லை, நிறைய சமயத்தில் இந்த இடத்துல போய் நான் எனக்கு வேண்டிய துணிகள் எல்லாம் இந்த ஒரு கடையில் செலக்ட் பண்ண சாய்ஸ் ரொம்ப நல்லா இருந்தது, நான் இங்கே போய் தெரிந்தெடுத்து கொண்டேன். நான் எந்த ஹோட்டலுக்கு போனால் எனக்கு பிடித்தமான ஒரு உணவு கிடைக்கிறது, அதனால தான் நான் அங்கே போகிறேன். இந்த ஒரு ஐஸ் பார்லருக்கு போனால் இங்கே ஐஸ்கிரீம் நன்றாக இருக்கிறது, ஜூஸ் நன்றாக இருக்கிறது, தெரிந்தெடுத்து கொள்ளுகிறோமே. அதே போல் ஜீவனுள்ள தேவனும் சொல்லுகிறார், what is your best choice on your spiritual side? ஆவிக்குரிய விதத்தில் உங்களுடைய சிறப்பான தேர்வு என்ன?
மார்த்தாளை விட மரியாள் சிறப்பானதை தெரிந்தெடுத்து கொண்டிருந்தாள். அல்லேலூயா. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவுடைய 11 சீடர்களும் அப்போஸ்தலனாகிய பவுலும் கூட தேவனுடைய பார்வையிலே மிகவும் மேன்மையானதை அவர்கள் தெரிந்தெடுத்து கொண்டிருந்தார்கள். What is that one you can choose today? இன்றைக்கு நீங்கள் சிறப்பாய் இயேசு ராஜா உங்களை பார்த்து, yes, you have done it well, நீ நன்றாய் செய்திருக்கிறாய் மகனே, நீ நன்றாய் தெரிந்தெடுத்திருக்கிறாய் என்று சொல்லத்தக்க ஒரு காரியத்தை இன்றைக்கு செய்ய முடியுமா என்று பரிசுத்த ஆவியானவர் உங்களை பார்த்து கேட்கிறார். It's not too late. எல்லாம் முடிந்து போய்விடவில்லை. Still you can achieve it. உங்களால் இன்னும் சாதிக்க முடியும், காரியங்களை செய்ய முடியும். கர்த்தர் சொல்றார், come on, it is your day and it is your time. இன்றைக்கு உங்களால் முடியும். இது உங்களுடைய நாள். ஜீவனை சொல்லுங்க. வியாதி அதிகமாயிருச்சா கவலைப்படாதீங்க. இயேசுவின் சுகத்தை அறிக்கை செய்யுங்கள், நீங்கள் சுகமாவீர்கள். உங்களுடைய பிரச்சனை அதிகமாக இருக்கிறதா கவலைப்படாதே. உங்களுடைய போராட்டத்தில் நிந்தையிலிருந்து விடுவிக்கிற ராஜாவை நோக்கி கூப்பிடுங்கள். அவர் அனுகூலமான துணையாய் அவர் எழுந்தருளுவார். Come on, choose the right option. இன்னைக்கு சிறப்பானதை தேர்ந்தெடுங்க. இயேசு நமக்கு போதும். இயேசுடைய கிருபை உனக்கு போதும். அந்த இயேசுடைய தழும்புகளுள்ளாலே உண்டாகிற சுகம் உனக்கு போதும். அவர் நம்மை உயர்த்தும்படி தன்னை தாழ்த்தின அந்த மகா பெரிய அந்த அன்பு போதும் என்று சொல்லி அதை தெரிந்தெடுத்துக் கொள்ளுங்கள். வாலிப பிள்ளைகள் தேவனுக்கு பயப்படுவதை தெரிந்து கொள்ளுங்கள். சிறு பிள்ளைகள் பெற்றோருக்கு கீழ்ப்படிந்து இருப்பதை தேர்ந்தெடுத்துக் கொள்ளுங்கள். கர்த்தருடைய பிள்ளைகளே, every day you have to choose some good choice. அதை பழக்கப்படுத்திக் கொள்ளுங்க. Because every day God gives an option. நமக்கு ஒரு சந்தர்ப்பத்தை தேவன் கொடுக்கிறார். அதை நாம் சரியாய் பயன்படுத்திக் கொள்வோம். ஆசீர்வாதத்துக்குள்ளும் ஜெயத்துக்குள்ளும் வெற்றி நடைபோடுவோம். இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் இன்றைக்கும் உயிரோடு இருக்கிறார். அவருடைய கரம் நம்ம மேலிருந்து வழி நடத்துவதாக நாம் செபிக்கலாம். இஸ்ரவேலின் பரிசுத்தரே, எங்களுக்கு ஜீவனையும் சமாதானத்தையும் வாழ்வை உண்டு பண்ணியிருக்கிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளிலே எங்களுடைய வாழ்க்கையிலே நாங்கள் சரியானதை தேர்ந்தெடுக்க உதவி செய்வீராக. மாமிசத்துக்கும் ஆவிக்குரிய வாழ்வைக்கும் உள்ள வித்தியாசத்தை நாங்கள் உணர்ந்து கொள்ள, let our choice be the best one. அப்பா, உங்களுக்கு பிரியமானதை நாங்கள் தெரிந்தெடுத்து கொள்ள, பரலோகம் சரியாய் செய்தாய் என்று சொல்லுகிறதை நாங்கள் தெரிந்தெடுத்துக் கொள்ள, உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் உற்சாகப்படுத்துவீராக. இவர்கள் குழம்பி போயிருக்கிற அநேக காரியங்களில் தெளிவு உண்டாகும்படியாய் பரிசுத்த ஆவியானவர் இப்பொழுது தொடும், இவர்களை ஏவுவீராக. எல்லா பய ஆவிகள் விலகி போகட்டும் இன் ஜீசஸ் நேம். சரியான முடிவுகளை இவர்கள் மேற்கொள்ள பரிசுத்த ஆவியானவருடைய பிள்ளைகளுக்கு உதவி செய்யும். ஞானத்தின் ஆவியானவரே, உம்முடைய ஞானத்தினால நிரப்பி உம்முடைய பிள்ளைகளை வழி நடத்தும், பலப்படுத்தும். உம்முடைய வல்லமையுள்ள கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். கோடி கோடி ஸ்தோத்திரங்களை ஏறெடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் வல்லமை உள்ள நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். God bless you.